கடவுள்சிறப்பு சேனலுக்கு வருகை தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இன்னைக்கு பார்க்கின்ற தலைப்பு தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பெண்கள் என்ன செய்யலாம், எவற்றை தவிர்க்க வேண்டும். தை அமாவாசையில் செய்யக்கூடாத விஷயங்கள் என பொதுவான சில விதிமுறைகள் இருந்தாலும் பெண்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என சிலவற்றை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். இவற்றை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் முன்னோர்களும் துன்பத்திற்கும் வீட்டில் தீய விளைவுகள் ஏற்படுவதற்கும் காரணமாகிவிடும். பொதுவாக அமாவாசை விரதம் இருப்பது தொடர்பாக பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. இவற்றில் முக்கிய முக்கியமானதாக இருப்பது பெண்கள் தொடர்பான சந்தேகம்தான். அதிலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற முக்கிய விரத நாட்களில் பெண்கள் இறந்த தன்னுடைய தாய் தந்தைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா, விரதம் இருக்கலாமா, சாப்பிடலா சாப்பிடாமல் இருக்கணுமா என என்ன சமைக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்கள்லாம் கடைபிடிக்க செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என பல சந்தேகங்கள் உள்ளன. இவற்றுக்கான தெளிவான விளக்கத்தை தான் நான் தருகின்றேன். தை அமாவாசை பெண்கள் செய்யக்கூடாதவை. தை அமாவாசையில் ஆண்கள் விரதம் இருந்து மறைந்த தன்னுடைய தந்தை தாய்க்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆனால் பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் மறைந்த தன்னுடைய தாய் தந்தைக்காக தர்ப்பணம் கொடுப்பதோ எள் தண்ணீர் இறைப்பதோ பண்ணவே கூடாது. ஒருவேளை அப்படி செய்தால் அது உயிருடன் இருக்கும் கணவர் குடும்பத்தில் இருப்பவர்களை மட்டுமே சேரும் தவிர தாய் மறைந்த தாய் வீட்டு உறவினர்கள் ஆன்மாக்களை சென்றடையாது. வாசலில் கோலம் இடுவதோ, வாசலை சுத்தம் செய்வதோ, வீட்டை சுத்தம் செய்து அலங்கரிக்கிறதோ செய்யக்கூடாது. வீட்டில் ஓட்டை அடைப்பது, விளக்கை சுத்தம் செய்வது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது ஆகியவற்றை செய்யக்கூடாது. அமாவாசை விரதம் அன்று உணவுக்கு சமைக்கும் பெண்கள் சாப்பிடாமல் படையல் இருக்கக்கூடாது. பட்டினியாகவும் இருக்க இருக்கக்கூடாது. குளிக்காமல் இருப்பது, வீட்டை சுத்தம் இல்லாமல் வைத்திருப்பது கூடாது. பெண்கள் செய்ய வேண்டியவை. தை அமாவாசை விரதத்திற்கு சமைக்கும் போது மொத்தமாக நூ ஆயிரத்தி எட்டு வகையான காய்கறிகள் வைத்து சமைக்க வேண்டும். அதாவது வாழைக்காய், பாகற்காய், பிரண்டைக்காய், பழக்காய் ஆகிய நான்கையை அல்லது ஏதாவது ஒன்று இரண்டாவதாக சமைக்க வேண்டுமே தவிர இந்த நான்கு காய்கறிகளை சமைத்தாலே ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை சமைத்த படையலிட்ட பலன்களை கிடைக்கின்றன. கணவரை இழந்த பெண்களாக இருந்தால் இறந்த தன்னுடைய கணவர், தாய், தந்தை ஆகியோருக்காக பட்டினியாக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் இறந்த தன்னுடைய தாய் தந்தைக்காக படையலிட்டு வழிபடலாம். அப்படி படையல் இடுபவர்கள் வீட்டிற்குள் வைத்து படையல் போடக்கூடாது. காரணம், அவர்கள் வீட்டில் வாசலில் கணவர் வீட்டின் குலதெய்வம் உங்கள் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த முன்னோர்கள் இருப்பார்கள். அவர்கள் தாண்டிதான் தந்தை தாயின் ஆன்மா வீட்டிற்குள் வர முடியாமல் வருத்தமடையும். அதனால் சமையல் அறையில் ஒரு இடத்தில் வைத்தே அல்லது வீட்டிற்கு வெளியே தெற்கு புறமாக வைத்தோ படையல் போடலாம். அப்படி போடப்படும் படையல்தான் தாய் தந்தையரை சென்றடையும். விரதம் இருக்கும் நபர் சாப்பிட்ட பிறகுதான் வீட்டில் இருக்கும் பெண்கள் உள்பட்ட அனைவரும் உணவு சாப்பிட வேண்டுமே தவிர அவர் முன்னால் சாப்பிடக்கூடாது. இது மாதிரி முக்கியமான விஷயங்களை நம்ம சேனலை போடணும், பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.